Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது 2/12/2024 கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை பெயர்ச்சி ஆகுது. அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சி ஆகி இந்த சுக்கிரனுடைய காரகம் என்ன? சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி. அவருக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகி என்னென்ன பலனை இந்த 12 ராசிக்கும் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியில குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருக்காரு. அவர் வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில அவருடைய நிலை நீசம் பெற்று இருக்காரு. கேது பகவான் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 6வது வீடான கன்னி ராசியில அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்காரு. சூரியன் புதன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில இருக்கு. இதுல வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகி மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில இருக்காரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்யறாரு. பயணம் செய்யும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமுமே தனித்தனி தன்மை உண்டு. அந்த தனித்தனி தன்மையில இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சுக்கிரன் வந்து அவருக்கு வந்து 7ஆம் பார்வை மட்டுமே. அவர் 7ஆம் பார்வையினால என்ன பலன் கொடுப்பார், அவருடைய காரகங்கள் என்ன, அவருடைய நன்மைகள் செய்யக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அப்படின்னாலே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். அப்ப உங்களுடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மை, பக்குவப்படுத்துறது, ஆன்மீக சிந்தனையில இருக்கிறது, அது நல்லா சாமி கும்பிடுறது, ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கறது, உங்களுக்கு பிறர் மரியாதை கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் உள்ள அமைப்புல இருப்பாங்க கண்டிப்பாக இந்த தனுசு ராசி அன்பர்கள்.
இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கும் உங்களுக்கு வந்து 4ஆம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். ஆனா ரெண்டுக்குமே குரு பகவான் தான். இந்த ராசியினுடைய தன்மை வேறு, மீன ராசியினுடைய தன்மை வேறு. ஆண் ராசி பெண் ராசி அந்த மாதிரி. இந்த முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆணினுடைய தன்மை கொண்ட இந்த ராசியாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரை, அதாவது உங்களுடைய ராசியில இருந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போறாரு. உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போய் அங்கிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீசம் பெற்று இருக்கார். அந்த நீசம் பெற்ற இடத்தை பார்க்கிறார். இது ஒரு பெரிய விஷயம். அப்படியே பருத்தி வந்து அப்படியே புடவையா காய்ச்ச மாதிரி. இந்த உங்களுக்கு 7ஆம் இடம், உங்க 2ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடம் வந்து ஒருத்தருக்கு வழுக்குது அப்படின்னா அது பெரிய விஷயம். 2ஆம் இடத்து அதிபதி 3ல இருக்காரு. ஆனா 2ல இருக்கக்கூடிய கிரகம் சுப கிரகம் அப்படிங்கிறதுனால நீசம் பெற்ற இடத்த 8ஆம் இடங்கிறது அசுபஸ்தானம். அசுபஸ்தானத்துல நீசம் பெற்று இருக்கிறது ஒரு பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அந்த இடத்தை பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நல்ல வருமானங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சின்னு சொல்லலாம். இந்த 2024 வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரை நீங்க வந்து பட்ட ஒரு கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா 2025. ஆனா இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருந்தே ஆரம்பம்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியே தாராளமா சொல்லலாம். இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஜாதகர் தனி மனிதனுடைய ஜாதகத்துல நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் மட்டும்தான். 12 ராசியில எந்த ராசியா இருந்தாலும், ஆண் பெண் யாரா இருந்தாலுமே, ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 50% பொருந்தும், ஒருத்தருக்கு 70% பொருந்தும், ஒருத்தருக்கு 100% கூட பொருந்தும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு எப்படி அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு அவரவருடைய கர்ம வினை 100க்கு 80% வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய கர்ம வினை முன்ஜென்ம கர்மாவை பொறுத்து தான் அவருடைய ஜாதகமே அமையுது. அப்படி அமையும் பொழுது 20% நீங்க என்ன பாவ புண்ணியம் செய்றீங்க அப்படிங்கிறத வச்சுதான் நல்லது கெட்டதுங்கிறத முடிவு பண்ண முடியும். உங்களுடைய வாழ்க்கையில யாருமே பிறக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா கோடீஸ்வரனாவும் பிறக்கிறது இல்லை, யாரும் ஏழ்மையிலையும் இருக்கிறது இல்லை, எல்லாமே கலந்து கலந்து வருது. கிட்டத்தட்ட 60% பேர் நல்ல நிலையில இருக்காங்க அப்படின்னாலும் 40% பேர்னாலும் ஒரு வருஷத்துல பாதிக்கப்படுறாங்க தான். இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் வருது அப்படின்னா கண்டு பயப்படாத மனிதர்கள் யாருமே இல்லை. இன்னைக்கு அப்படி ஒரு காலகட்டம் ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினையில சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காரா, கெட்ட இடத்துல இருக்காரா, வக்ரம் பெற்று இருக்காரா, நீசம் பெற்று இருக்காரா, எந்த நிலையில இருக்காருங்கிறது ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிற விஷயத்த சுட்டி காட்டக்கூடிய விஷயம் அப்படின்னா தசாபுத்தி தான். அந்த தசாபுத்தியை வச்சுதான் நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்க அப்படிங்கிற முறையே பார்க்க முடியும். அப்போ தனி மனிதனுடைய ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், உங்களுடைய ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம், அந்த டைம், நேரம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் வந்து ஜாதகம் அப்படிங்கிறத விரும்புறாங்க, ஒரு சிலர் ஜாதகம் அப்படிங்கிறத விரும்புறதில்லை. ஜாதகம் பொய் கிடையாது. நம் முன்னோர்கள் வந்து அந்த கிரகங்களுடைய அடிப்படையில ஒரே சூரியன், ஒரே சந்திரன், இந்த 9 கிரகங்கள் இதெல்லாம் நமக்கு ஏதோ ஒரு வகையில நன்மை செய்யும், தீமை செய்யும். எவ்வளவோ கோள்கள்லாம் இருக்கு. இந்த கோள்கள் மட்டும் நமக்கு நல்லது செய்யும், தீமை செய்யும், இது மட்டும்தான் அப்படிங்கிறத நிர்ணயிச்சுட்டு போயிருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். முன்னோர்கள் செஞ்ச ஒரு பெரிய ஒரு பாக்கியமான விஷயம் சொல்லலாம் நமக்கு. அப்படி கண்டுபிடிச்சு வச்சதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உங்களுடைய விதி ஜாதகம் லக்னம் அடிப்படையா வச்சு நம்ம பாக்குறோம். இந்த இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிறது சந்திரனை மையமா வச்சு பாக்குறதுனால, ராசியை மையமா வச்சு பாக்குறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடப்பு தசாபுத்தி அப்படிங்கிறத நம்ம கணக்கிடுறோம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்ல நிலைமையில இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் சரி, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில அதெல்லாம் தட்டி தடுமாறி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பார், அடிச்சு மேல போய்கிட்டே இருப்பார். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு ஒரு இந்த 12 ராசிக்குமே சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், சுப கிரகம். ஒருவருக்கு சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா, அதாவது ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள் தரக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வாசனை திரவியங்கள், இருப்பிட வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரணம். அப்ப அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல, அதாவது ரசனை, காம உணர்வுகள், ஒரு மனுஷனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காம உணர்வுகள்னு தூண்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா சுக்கிரன் தான். அழகிய பொருட்கள், வாசனை திரவியங்கள், இது எல்லாமே வந்து பாருங்க, அதாவது நம்ம உடுத்தக்கூடிய உடை, ஆடை, ஆபரணம், தங்கம், இது எல்லாமே சுக்கிரன் தான் காரகம். அப்ப இந்த சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு ஒரு கிரகம் இந்த 12 ராசிகள்ல 9 கிரகம் இருக்கு. 9 கிரகமே நமக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, இதுதான் பெரிய விஷயம். சுக்கிரன் ஒருவருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் கடைசி வரைக்குமே வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பான வாழ்க்கை இருந்தே தீரும். அதெல்லாம் இருந்து எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படி ஒரு சூழ்நிலையே இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்பது குறையாது.
நல்ல ஒரு வாழ்க்கையை இன்ட்ரெஸ்டா ஓட்டிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாரு. எந்த வகையில நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல காசு பணம், தொழில், வண்டி வாகனங்கள், வாசனை திரவியங்கள், ஒயிட் அண்ட் ஒயிட்டு, அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிலை போய்கிட்டு இருக்கும். இந்த சுக்கிரன் வந்து யாருக்கெல்லாம் பாதிப்பா இருக்கு, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறுறது, நீசம் பெறுறது, அஸ்தமனம் ஆகிறது, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏதோ ஒண்ணு இருக்கு. பலவீனம், மொத்தத்துல பலவீனம் அடைந்தால் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு, அதாவது நம்ம சொல்லக்கூடிய விஷயம், தன் துணையை ஒரு விட்டுருவாங்க. அவங்களுடைய துணையை வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை ஈடுபடுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதுல பிரச்சனைகள் ஏற்படும், கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்துருது. ஒரு குழந்தை பேரு உண்டாகிறதுக்கு சுக்கிலம், ஸ்ரோனிதம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன். அப்ப சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை கடைசி குழந்தையா பிறக்குது. அந்த குழந்தைக்கு பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டி சுக்கிரன் சொல்லுவோம். அப்ப குட்டி சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா குடிய கெடுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழியும் இருக்குது. ஆனா சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 18 மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதி அடைவார். அந்த வக்ரகதி அடைகிறதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய விஷயம்தான். அது ஒரு சிலருக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி, கோச்சாரம், கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு, எந்த கிரகங்கள் சாதகமா பாக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை, தொழில் ஸ்தானத்தை 5ஆம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய 12ஆம் இடமான போக அயனம் ஜயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடம் 12ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தை 9ஆம் பார்வையா பாக்குறாரு. ஒரு மனிதனுக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். தனம், தனம்னா பணம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல். அப்போ உங்களுடைய நிலையை உயர்த்தி செல்றதும் தாழ்த்தி செல்றதும் ஒரு 2ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பண பற்றாக்குறைகள், தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும். இது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாத நபர்களுக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா களத்திர காரகன்னு சொல்லுவோம். திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் ஆகிறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பயணங்கள் போறது, மறுமணம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுல 10ல வந்து கேது பகவான் இருக்காரு. அந்த இடத்த குரு பார்க்கும்போது ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால இல்லற சுகங்கள் அதிகரிக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் இருக்காரு. வெளியூர் வெளிநாடு வேலை கிடைக்கிறது, ப்ரமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு அந்த மாதிரி கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மூல நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ல வந்து ஒரு பாவிக்கிரகம் இருந்தா வந்து அது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொழில்ல முன்னேற்றங்கள் எல்லாமே, தொழில் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனா அந்த தொழிலை நடத்துறதுக்கு உண்டான பண பற்றாக்குறை ஏற்படும். பணம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, பணம் ஒரு பற்றாக்குறை ஏற்படும். கடன் வாங்குற அளவுக்கு ஒரு பிரச்சனைகளை கொண்டு வருவாரு. அந்த கடன் வாங்கி ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னா அதுல முன்னேற்றம் இருக்கும், ஆனா கடன்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வரக்கூடியவர் கேது பகவான். ஆனா மூல நட்சத்திரத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த மாதிரிலாம் நீங்க செய்யும் போது ஒரு சில முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பூராடம். பூராடம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில என்னைக்குமே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன்னு சொல்லலாம். ஆனா சுக்கிரன் வந்து சுக்கிரனோ குருவோ புதனோ வளர்பிறை சந்திரனோ லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ எதுவுமே ஒரு சாதகம் இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகர் பாருங்க, முயற்சிகள் என்ன எடுத்தாலும் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா பண்ணாலும் தோல்விங்கிறது ஒரு வகையில சந்திப்பார். கடன் சுமை ஏறும், வாழ்க்கையில அகல பாதாளத்துல தள்ளப்பட்டு நொந்து போயிடுவார். அப்ப அவருடைய சூழ்நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையே இப்படித்தான் இருக்குமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். அவருடைய இறப்பு அந்திம காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து கடன் பிரச்சனையினால எத்தனையோ பேர் உயிரை மாச்சுக்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்கான தீர்வுகள் எவ்வளவோ இருக்கு. ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா தீர்வு அப்படிங்கிறது இருக்கு. உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது. ஒரு மனிதர் வந்து வேலைக்குத்தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு அப்படின்னா அவன் தொழில் பண்ணக்கூடாது.
தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு அப்படின்னா தாராளமா செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எப்படி முன் கொண்டு வர்றது அப்படிங்கிற விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. அப்ப இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து தீர்வான விஷயங்கள் கடைசி வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முடியல அப்படின்னு பண்றவங்களும் நிறைய இருக்காங்க. அப்ப அவங்களுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மந்தமான சூழ்நிலையில போய் அவருடைய ஒரு வாடகை வீட்டிலேயே இருந்து அவருடைய வாழ்க்கையே முடிஞ்சு அப்படி போயிடும். அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு உண்டு. நல்ல ஜாதகம், கெட்ட ஜாதகம், பூரணமான ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இருக்கு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த பூராட நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் வந்து உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய விதியில எப்படி அமைகிறாருங்கிறதும் ஒரு பெரிய விஷயம்தான். உங்களுக்குமே இந்த மாதம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு நல்ல மாதமா அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்கு நிகர் இல்லை அப்படிங்கிற ஒரு மனத்தாட்டு கொண்டவர்கள். அப்ப அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்து அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி, 12ல புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் வந்து எப்பவுமே சூரியனுக்கு ஒரு கட்டம் ரெண்டு கட்டம் அதுக்குள்ளதான் முன்பின் இருக்கும். சுக்கிரனுமே அதே மாதிரிதான் 1 இல்ல 2 வட்டத்துக்குள்ள அந்த மாதிரி பயணம் செய்வார். அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்களுக்குமே வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது, வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை தருவதற்கான வழி வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி 2024 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட 2025 நிறைய மாற்றங்கள் வர காத்துக்கிட்டு இருக்கு. வருட பலன் அப்படிங்கிறத நீங்க முழுமையா பாருங்க. பார்த்து அதன் மூலியமா செயல்படும் போது நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.